அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர்
பொம்மன ஏரி சேற்றில் சிக்கிய காட்டு யானையை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. வேலூர் டிபி பாளையத்தில் பொம்மன ஏரி சேற்றில் சிக்கிய காட்டு யானையை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. பொம்மன ஏரியில் சிக்கியிருக்கக்கூடிய காட்டு யானையை மீட்பு படையினர் மீட்கக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், இங்கு பொம்மன ஏரியில் யானை எப்படி சிக்கியது? தற்போது இந்த மீட்பு பணியானது எவ்வளவு நேரமாக நீடிக்கிறது? வேலூரில் மழையினால் ஏற்படக்கூடிய தாக்கம் இந்த மீட்பு பணியில் ஏதேனும் தாமதத்தை ஏற்படுத்துகிறதா?
கனகதாரா, வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்து பரதராமி எல்லை, அதாவது தமிழக ஆந்திர எல்லையில் டிபி பாளையம் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் மிக அருகில் பொம்மன ஏரி என்ற ஏரி, ஆந்திர மாநிலத்திற்கு சொந்தமான பொம்மன ஏரி உள்ளது. இந்த ஏரியில் தொடர்ந்து மழை பெய்து வந்த காரணத்தால் நீர் முழுவதுமாக நிரம்பியுள்ளது. மேலும் ஆந்திர மாநிலத்திலிருந்து ஆந்திர மாநில வனப்பகுதி வழியாக தமிழ்நாட்டிற்குள் வந்து தமிழக விவசாயிகள் பயிரிடப்பட்டுள்ள விளைநிலங்களை பொதுவாக இந்த வகையான யானைகள் சேதப்படுத்துவதும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள மின்கம்பங்கள் மற்றும் குழாய்களை உடைப்பதும் வாடிக்கையாக அமைந்துள்ளது. இது இது குறித்து பலமுறை வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தும் ஆந்திர மாநில வனத்துறையிலிருந்து இங்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முயலாத நிலை நீடித்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று அதே போல் ஒரு காட்டு யானை தமிழக எல்லையில் வந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தி மீண்டும் திரும்பி வனப்பகுதிக்கு செல்லும் போது அந்த பொம்மன ஏரியில் உள்ள நீரில், அதாவது தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணத்தால் அந்த ஏரியில் உள்ள மண் அனைத்தும் மிகவும் ஈரப்பதத்துடன் காணப்படுவதால் யானை அந்த சேற்றில் சிக்கியுள்ளது. யானை சிக்கியவுடன் மீண்டு வருவதற்கான பல முயற்சிகளை எடுக்க எடுக்க யானை கொஞ்சம் கொஞ்சமாக ஏரியின் பகுதிக்கு சென்று விட்டது. காலையில் இதை கண்ட விவசாயிகள் விரைவாக ஆந்திர மாநில வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதன் அடிப்படையில் அங்கு வந்து பார்வையிட்ட ஆந்திர வன அலுவலர்கள் மீண்டும் ஆந்திர மாநிலத்திற்கு சென்று அங்கிருந்து பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு வந்து தற்போது யானையை எப்படியாவது எவ்வித காயமும் இன்றி மீட்க கடும் முயற்சி செய்து வருகின்றனர். இருப்பினும் யானை மீண்டும் மீண்டும் இழுக்க இழுக்க அந்த ஜேசிபி இயந்திரத்தின் பிடியிலிருந்து நழுவி விடுவதால் யானையை மீட்பதில் சிரமமாக உள்ளது கனகதாரா. அதே நேரத்தில் இப்பகுதியில் காலை முதல் மழை இல்லாத காரணத்தால் யானையை மீட்க எவ்வித சிரமமுமின்றி வேலைகள் நடந்து வருகிறது கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திகேயன்.
இந்த அந்த மாதிரி ஆ சொல்லியா.
ஆனால் செம டேலண்ட் பாரு, காலில் மாட்டிக்குது பாரு அது.
என்னப்பா?
ஒரு வாரம் ஆயிடுச்சுல்ல மாலை போட்டு.